பாலாஜிக்கு ஃபோன் அடியா. இங்கே போட்டு. தத்ரூபமா இருக்கு. எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா கூப்பிட்டு? அப்படி பெட்டிஷன் கொடுக்குறீங்களா ஃபர்ஸ்ட்?
ஏய், கொஞ்சம் உட்காருங்க. பத்திரிகை நண்பர்கள், என்னது? உட்காருங்க, உட்காருங்க. கவுன்சிலர் நீங்க அங்க உட்கார வைங்க. புரியுது, உட்காருங்க. அங்க உட்கார வைங்க. கவுன்சிலர் உறுப்பினர் பேசட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
உள்ள போகாதயா. அக்கா உட்காருங்க அக்கா.
கருத்து நான் கேட்கறேன். பாருங்க. மாமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்கு நாங்க ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க கருத்து கேட்கிறோம், மதிப்பு கொடுக்கிறோம். உண்மையா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இருங்க. நாடகம் போடு, நாடகம். இந்த மாமன்றம் வந்து வன்மையா கண்டிக்குது. இந்த செயலை வந்து நான் அனுமதிக்கவே முடியாது. இந்த செயலை அனுமதிக்க முடியாது.
இப்ப நான் என்ன நிலைமையில இருக்கிறேனோ அதே நிலைமையில தான் இருக்கிறாங்க. இதுக்கு என்னன்னு பதில் சொல்லுங்க.
இல்ல, இது வந்து விபத்து ஏற்பட்டு நீங்க வந்து விபத்து ஏற்பட்டு வந்திருக்கீங்களா இல்ல?
30வது வார்டே இப்படித்தான் இருக்குது.
இல்ல, சாரி சாரி, நீங்க திசை திருப்பாதீங்க. அதாவது
என்னால கவுன்சிலரா வெளியில போக முடியல.
இல்ல இல்ல, விபத்து ஏற்பட்டு இது வந்து நான் கேட்கிற விஷயம் இல்ல, நீங்க வந்து பேண்டேஜ் போட்டு வந்திருக்கீங்க.
இதுக்கு நீங்க என்னன்னு பதில் சொல்லிட்டு அப்புறமா நீங்க மேயர் அவர்களே, இப்படித்தான் 30வது வார்டு மக்கள்
இல்ல இல்ல, தயவு செஞ்சு உங்களை வந்து வெளியேற்ற சொல்றேன். அதாவது நீங்க திசை திருப்பாதீங்க. விபத்து ஏற்பட்டிருக்கு, நாங்க வந்து பதற்றத்தோட மனிதாபிமானத்தோட வந்து நாங்க வந்து உங்க பிரச்சனையை
நீங்க வந்து 30வது வார்டு மக்களையும் 30வது வார்டு புறக்கணிக்கிறீங்க.
இல்ல இல்ல, விபத்து ஏற்பட்டிருக்கா? உறுப்பினர் கருத்துக்கள் சொல்லலாம்.
2020.
இல்ல இல்ல, மாமன்ற உறுப்பினர் கருத்து சொல்லட்டும். அதாவது விபத்து ஏற்படுற மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடாது. இது தவறுங்க. கருத்து நான் கேட்கிறேன். இங்க பாருங்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இருங்க. இங்க பாருங்க.
மாமன்றம் பேசட்டும்.
குழு தலைவர், இங்க பாருங்க, நீங்க ஒரு நிமிஷம். இதை பர்மிட் பண்ணவே முடியாதுங்க. இது வந்து நாடகம் போடு, நாடகம். இந்த மாமன்றம் வந்து வன்மையா கண்டிக்குது. இந்த செயலை வந்து நான் அனுமதிக்கவே முடியாது. இந்த செயலை அனுமதிக்க முடியாது. இது வந்து நீங்க நாடகம் போட்டு மக்களை திசை திருப்புகின்ற செயல். நீங்க மாமன்ற உறுப்பினர் வெளியேற்றுங்க. எல்லாரும் கட்டப்பட்டு வர்றது இது வந்து முறையற்ற செயல். மாமன்ற உறுப்பினர் அவங்களுக்கு கருத்துக்கள் கேட்கறதுக்கு மதிப்பு இல்ல. இல்ல இல்ல, இந்த செயலை நான் அனுமதிக்க முடியாது. இல்ல இல்லைங்க, இந்த செயலை, இது நாடகம், இது நாடகம்.
இல்ல, இல்ல, நாடகம் போடாதீங்க. மக்களை திசை திருப்பாதீங்க. மக்களுடைய பிரச்சனை ஒரு பீதியை ஏற்படுத்துறது, திசை திருப்புகின்ற நடவடிக்கை. இந்த நடவடிக்கை மாமன்றத்தில் நான் அனுமதிக்க முடியாதுங்க. வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க, உங்களை பேசிக்கிறேங்க. இது வந்து தவறுங்க, முற்றிலும் தவறான செயல்.
என்ன சொல்றாங்க கேளுங்க.
இல்ல இல்ல, நியாயம் நான் கேட்க முடியாதுங்க. நீங்க பாருங்க, தவறு, வெளியேற்றுங்க.
மாமன்றத்துல பேசாம மாமன்றத்துல
அடிபட்டிருக்காங்களா? அடிபட்டிருக்காங்களா? நான் கேட்கிற கேள்வி இருங்க. அடிபட்டிருக்காங்களா? நாடகம் போடக்கூடாது, நாடகம் போடக்கூடாது. இது முற்றிலும் நாடகம். தயவு செஞ்சு நாங்க பாருங்க, நாடகம் போடாதீங்க. நான் நாடகம் போடாதீங்க. அடிபட்டிருக்கீங்களா? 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 அடிபட்டிருந்தால் மருத்துவமனையை செல்லவும். இதை நான் வந்து
இது போன்ற சூழ்நிலை இருக்குன்னு
இது சூழ்நிலையை புரிஞ்சுக்க
ரோடு
அனுமதிக்க முடியாதுங்க. இது அனுமதிக்க முடியாது.
நான் கேட்கறது மாமன்ற உறுப்பினர் எங்க தெரியப்படுது?
இந்த மாமன்ற உறுப்பினர் இது நாடகமா? இது நாடகமா? கண்டிக்குது. இந்த செயலை வந்து நான் அனுமதிக்கவே முடியாது. இந்த செயலை அனுமதிக்க முடியாது. இது வந்து நீங்க நாடகம் போட்டு மக்களை திசை திருப்புகின்ற செயல். நீங்க மாமன்ற உறுப்பினர் வெளியேற்றுங்க. எல்லாரும் கட்ட போட்டு வர்றது இது வந்து முறையற்ற செயல். மாமன்ற உறுப்பினர் அவங்களுக்கு கருத்துக்கள் கேட்கறதுக்கு மதிப்பு வெளியே இல்லைங்க. இந்த செயலை, இது நாடகம், நாடகம். இது முற்றிலும் நாடகம். மருத்துவமனை போய் சோதிக்கலாமா? மருத்துவமனை போய் சோதனை செய்யலாமா? சிகிச்சை போகலாமா? சிகிச்சை போகலாமா? மருத்துவமனை போகலாமா? மருத்துவமனை போய் சோதனை செஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, இது போல மக்கள் அடிபடுறாங்க, உணர்த்துறாங்க, அவ்வளவுதான்.
மன்றத்தில் பங்கேற்க கூடாது. நாடகத்தை மன்றத்தில் பங்கேற்க கூடாதுங்க.
2023ல 24 ஸ்கீமுக்கு நீங்க தோண்டுனீங்க. அந்த ஸ்கீமுக்கான ரோடு வேற.